எர்ணாகுளத்தில் ஐடி ஊழியர் கடத்தி தாக்கப்பட்ட வழக்கில் நடிகை லட்சுமி மேனன் தலைமறைவாகியுள்ளதாக போலீசார் தகவல் அளித்துள்ளனர். தமிழ் திரையுலகில் பிரபல நடிகையாக வலம் வருபவர் லட்சுமி மேனன். இவர் தமிழில் கும்கி, சுந்தரபாண்டியன், மஞ்சப்பை, வேதாளம், சந்திரமுகி 2 உள்ளிட்ட பல படங்களில் நடித்துள்ளார். ஆனால் சமீப காலமாக சரியான பட வாய்ப்பு கிடைக்காமல் இருக்கிறார். இந்த நிலையில் நடிகை லட்சுமி மேனன் கேரள மாநிலம் எர்ணாகுளத்தில் உள்ள மதுபான பாரில் தனது நண்பர்களுடன் ஆட்டம் பாட்டம் என கொண்டாட்டமாக இருந்தபோது ஐடி ஊழியர் அலியார் ஷா சலீம் என்பவருடன் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து நடிகை லட்சுமி மேனன் மற்றும் அவருடன் இருந்த 3 பேர் சேர்ந்து ஐடி ஊழியரை காரில் கடத்தி சென்று தாக்கியதாக கூறப்படுகிறது. இது குறித்து ஐடி ஊழியர் சலீம் லட்சுமி மேனன் மற்றும் அவரது நண்பர்கள் 3 பேர் மீது போலீசில் புகார் அளித்திருந்தார். அந்த புகாரின் அடிப்படையில் லட்சுமி மேனனின் நண்பர்கள் மிதுன், அனீஸ் மற்றும் ஒரு பெண்ணை காவல்துறையினர் கைது செய்தனர். இதையடுத்து லட்சுமி மேனனை தொடர்பு கொண்டு விசாரணைக்காக காவல்துறையினர் அழைத்திருந்த நிலையில் அவர் தலைமறைவாகியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. தொடர்ந்து லட்சுமி மேனனை காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.